செய்ய மணியே செய்யமணியே சிவனடியார் உடன் முன்ன அழைக்கின்றார் சிவநடியார் முன்ன அழைக்கின்றார் வாராய் என் தன்மணியே என் எந்தமணியே திருத்தொண்டா அழைக்கிறார் சீராளா சிராளா இவரு சீராளா சீராளான்னு கூப்பிட கூப்பிட இலையில இருக்கிற ஒவ்வொரு மாமிசமாக மறைந்தது எலும்பு மறைந்தது குடைக்கறி மறைந்தது தலை மறைந்தது கால் கறி மறைந்தது இணை மறைந்தது வந்திருக்கிற காபாரி மறைந்தான் குழந்தை அஞ்சு வயசு குழந்தை முழு குழந்தையாக ஓடி வந்தது அந்த இருக்கு